மகாத்மா புத்தா சொன்னது, மனதை வென்றவர்கள்தான் வெற்றியாளர்கள், மனதை இழந்தவர்கள்தான் தோற்றவர்கள். மனிதனின் மிகப்பெரிய எதிரி அவனுடைய மனம்தான். அவன் விரும்பினால் அதை அழிக்க முடியும். அவன் விரும்பினால் அதை உருவாக்கவும் முடியும். வணக்கம் நண்பர்களே, நமது நாம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். நமது மனதை நாம் பின்பற்றினால் அது நம்மை வழிநடத்தும். நாம் மனதை சமன் செய்யும் போது நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்தையும் கவனித்துக் கொள்கிறோம். நம் மனதில் வரும் அசிங்கமான எண்ணங்களை நாம் தடுக்க முயல்கிறோம். ஆனால் நாம் எவ்வளவு அதிகமாக தடுக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக அந்த எண்ணங்கள் நம்முள் நுழைகின்றன. நீங்கள் ஒரு விஷயத்திலிருந்து எவ்வளவு அதிகமாக ஓடுகிறீர்களோ அது உங்களை அவ்வளவு அதிகமாக இழுக்கும். எனவே அந்த விஷயத்திலிருந்து ஓடாதீர்கள், அதில் சமநிலை பேணுங்கள். ஒருமுறை ஒரு மனிதன் கௌதம புத்தரிடம் வந்தான். அவன் புத்தரிடம், புத்தரே, என் மனதில் ஏன் இவ்வளவு அசிங்கமான எண்ணங்கள் வருகின்றன? என் மனதில் அசிங்கமான எண்ணங்கள் வரக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். ஆனால் காம எண்ணங்கள் எப்போதும் என் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அதை பற்றி நினைத்து நான் மிகவும் தொந்தரவாக உணர்கிறேன். இதை பற்றியெல்லாம் நினைத்து என் சக்தியும் நேரமும் வீணாகிறது. இந்த எண்ணங்கள் காரணமாக நான் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடிவதில்லை. நான் எப்போதும் பெண்களை பார்த்து மயங்கி விடுகிறேன். என்னால் என்னை கட்டுப்படுத்த முடிவதில்லை என்றான். புத்தர் புன்னகைத்து அந்த நபரிடம் கேட்டார், இந்த காமம் என்றால் என்னவென்று உனக்கு தெரியுமா? அதற்கு அந்த மனிதன், புத்தரே, காமம் என்றால் என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனால் அது எதுவாக இருந்தாலும் அது ஒரு மிகவும் மோசமான விஷயம் என்றான். அப்போது புத்தர் அந்த நபரிடம், முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நமக்குள் இயல்பாக இருக்கும் எதுவும் மோசமானது அல்ல. அது நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுகிறது. காமம் ஒரு மோசமான விஷயம் அல்ல. அது நம் மனதின் ஒரு உணர்வு. அது நமக்கு ஒன்றை அடைய உதவுகிறது. ஒரு விஷயத்தின் பற்றாக்குறையை அது நமக்கு உணர்த்துகிறது. பிறகு அதை அடைவதற்காக அந்த விஷயத்தின் மீது நாம் ஈர்க்கப்படுகிறோம். உதாரணமாக, உங்களுக்கு பணம் பற்றாக்குறையாக இருந்தால் பணம் சம்பாதிக்கும் ஆசை உங்களுக்குள் வளரும். எனவே காமம் என்பது ஒருவிதமான பற்றாக்குறை அல்லது தேவை உணர்வு. இந்த தேவை உடல் ரீதியானது எனும்போது நாம் அதை காமம் என்று அழைக்கிறோம் என்றார். அந்த மனிதன் கௌதம புத்தரிடம், புத்தரே, காமத்தின் பொருளை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் அது எங்கிருந்து வருகிறது, எப்படி வருகிறது என்பதை எனக்கு சொல்லுங்கள். கௌதம புத்தர், காமம் எங்கிருந்தும் வருவதில்லை. அது நமக்குள்ளேயே இருக்கிறது. அது இருப்பது அவசியம். அப்போதுதான் மனித இனம் பெருகும். அந்த மனிதன், அது நமக்குள்ளேயே இருக்கும் பொழுது, அது அவசியமானதாகவும் இருக்கும் பொழுது, மக்கள் ஏன் அதை தவறு என்று அழைக்கிறார்கள்? புத்தர், இங்கேதான் பிரச்சனை இருக்கிறது. மக்கள் காமத்தை பற்றி தவறாக நினைத்து அதை மறைக்கவும் அடக்கவும் முயல்கிறார்கள். காமம் தவறானதல்ல. ஆனால் பாலியல் ஆசைகளை தவறான வழியில் பயன்படுத்துவதுதான் தவறு. மக்கள் தாங்கள் நேசிக்கும் ஒரு நபருக்காக மட்டுமே வாழ் தொடங்குகிறார்கள். அந்த நபரை அடைவதையே தங்கள் இலக்காக கொள்கிறார்கள். எப்போதும் அந்த நபரை பற்றியே நினைக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தவறானது என்றார். புத்தர் அந்த நபரிடம், விலங்குகளுக்கும் பாலியல் ஆசைகள் உண்டு என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அந்த மனிதன், ஆம் புத்தரே, விலங்குகளுக்கும் பாலியல் ஆசைகள் உண்டு. ஏனெனில் விலங்குகளும் தங்கள் சந்ததியை பெருக்குவார்கள் என்று பதிலளித்தான். புத்தர், அப்படியானால் விலங்குகளின் பாலியல் ஆசைகளை நாம் ஏன் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அந்த மனிதன், எனக்கு தெரியாது மகாத்மா, நீங்களே சொல்லுங்கள் என்றான். கௌதம புத்தர், விலங்குகள் தங்கள் காமத்தை இன்பத்திற்காக பயன்படுத்துவதில்லை. அவை தங்கள் சந்ததியை பெருக்குவதற்காக மட்டுமே அதை பயன்படுத்துகின்றன. இயற்கை விலங்குகளுக்கு அவ்வளவுதான் கொடுத்திருக்கிறது. காமத்தை நம் மகிழ்ச்சியின் அடிப்படையாக கொள்ளும் புரிதலை நமக்கு கொடுக்கவில்லை. ஆனால் நமது புரிதலின் அடிப்படையில் மனிதன் இயற்கையில் காணப்படும் ஒவ்வொரு விஷயத்தையும் தனது இன்பத்திற்காக பயன்படுத்துகிறான். நாம் மனிதர்கள் காமத்தை நம் மகிழ்ச்சிக்கான ஒரு சாதனமாக ஆக்கியுள்ளோம். ஆனால் இயற்கை அதை நம் வம்சத்தை முன்னெடுத்து செல்ல நமக்கு கொடுத்தது. ஆனால் மனிதர்கள் அதை தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி இலக்காக ஆக்கியுள்ளனர். பாலியல் காமம் இவ்வாறு கட்டுப்பாடு இல்லாமல் போவது தவறு என்றார் அந்த மனிதன். மகாத்மாஜி, இந்த காமம் நம் மீது ஏன் ஆதிக்கம் செலுத்துகிறது? அது ஏன் கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது என்று கேட்டான். அப்போது கௌதம புத்தர், கேள், நான் இப்போது உனக்கு சொல்ல போவதை கவனமாக கேள். காமத்தின் முழு விளையாட்டையும் நீ புரிந்து கொள்வாய். உன் எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். கவனமாக கேட்டு புரிந்து கொள் என்றார். பிறகு கௌதம புத்தர் அந்த நபரிடம் சொல்லத் தொடங்கினார். ஒருமுறை ஒரு ஆசிரமத்தில் ஒரு குருவும் அவருடைய சீடனும் இருந்தனர். அவர்கள் தினமும் பிச்சை எடுக்க ஆசிரமத்திற்கு வெளியே இருந்த ஒரு கிராமத்திற்கு சென்றனர். அந்த ஆசிரமத்தின் ஒரு சீடன் பிச்சை எடுக்க கிராமத்திற்கு சென்றான். வழியில் ஒரு நதி இருந்தது. அவர் தினமும் பிச்சை எடுக்க அதே வழியில் சென்று கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு பையன் ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்திருப்பதை அவர் பார்த்தார். அவர் அந்த பையனிடம் சென்று, தம்பி, இந்த மரத்திற்கு பின்னால் ஒளிந்து என்ன பார்த்துக் கொண்டிரே பார்த்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அந்த பையன், ஏ, நான் என்ன பார்க்கிறேன் என்பது உனக்கு தெரியவில்லையா என்றான். பிறகு அந்த சீடன் ஆற்றை நோக்கி பார்த்தான். அங்கே சில பெண்கள் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்தனர். அந்த பெண்களின் வயது பதினான்கு பதினைந்து ஆக இருந்தது. அப்பொழுது அந்த சீடன் அந்த பையனிடம் சென்று, அட, அங்கே தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கும் பெண்கள்தானே இருக்கிறார்கள், இதில் ஒளிந்து கொள்ள என்ன இருக்கிறது? அந்த பையன் சீடனை பார்த்து, நீ பைத்தியமா? உன்னால் பார்க்க முடியவில்லையா என்று கேட்டான். பிறகு இந்த தேவதை எப்படி ஆற்றிலிருந்து தண்ணீர் அடிக்கிறாள் என்று பார். அவளுடைய அசைவுகளை பார். அவளுடைய மென்மையான உடலை மெலிந்த இடையை பார். பானையை தூக்கும்போது அவளுக்கு எவ்வளவு பலம் தேவைப்படுகிறது. அவளுடைய கூந்தல் எப்படி அவளுடைய இடையில் சிதறி கிடக்கிறது. அழகே இங்கு சிதறியது போல இருக்கிறது என்றான். சீடன் மீண்டும் ஆற்றங்கரையை பார்த்தான். இந்த முறை அவன் உறுதியாக ஆற்றங்கரையை பார்த்தான். இப்போது அங்கே எதுவும் தெரியவில்லை. அவனுக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் இப்போது அவன் ஒளிந்து கொண்ட அந்த பெண்களை பார்க்கத் தொடங்கினான். தான் ஏதோ ஒரு குற்றம் செய்துவிட்டது போல உணர்ந்தான். அந்த பெண்களை ரகசியமாக பார்த்துக் கொண்டிருந்தபோது திடீரென அவன் உள்ளுக்குள்ளேயே பயந்து, நான் என்ன செய்கிறேன்? நான் செய்வது சரியில்லை. நான் இங்கிருந்து போய்விட வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்து விரைவாக சென்று ஆசிரமத்தை அடைந்தான். ஆசிரமத்தை அடைந்ததும் அவன் தனது வேலையில் ஈடுபட்டான். ஆனால் அவன் பார்த்த காட்சிகள் மீண்டும் மீண்டும் அவனுடைய கண்களுக்கு முன்னால் வந்து கொண்டிருந்தன. அதே காட்சி அவனுடைய மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அவனுடைய மனம் எல்லாவற்றையும் பார்ப்பதில் மும்முரமாக இருந்தது. அவன் போராடினான். எந்த வேலையிலும் மனம் ஈடுபடவில்லை. தினமும் அதிகாலையில் அவன் ஆசிரமத்திலிருந்து பிச்சைக்காக புறப்படுவான். ஆற்றுக்கு அருகில் இருந்த அந்த மரத்திற்கு செல்வான். அங்கே அந்த பையன் ஏற்கனவே இருப்பான். இருவரும் சேர்ந்து ரகசியமாக அந்த பெண்களை பார்ப்பார்கள். இப்போது இது அவனுடைய தினசரி வழக்கமாகிவிட்டது. இப்போது அந்த சீடனுக்கு எந்த வேலையிலும் ஆர்வமில்லை. அவன் எப்போதும் ஏதோ ஒரு விதமான சிந்தனையில் மூழ்கியிருந்தான். அவனால் ஆசிரமத்தின் வேலைகளை சரியாக செய்ய முடியவில்லை. அவனால் நிம்மதியாக தூங்கவோ சாப்பிடவோ முடியவில்லை. அவனுடைய மனம் அமைதியற்றதாக இருந்தது. அந்த பெண்களின் அழகை மீண்டும் மீண்டும் காண அவனுடைய மனம் இயங்கியது. குரு பிச்சை கொடுக்கும்போது கூட அவனுடைய மனம் வேறு சிந்தனைகளில் மூழ்கியிருந்தது. குரு தனது சீடனின் இந்த சயன்களை புரிந்து கொண்டார். ஒரு நாள் குரு சீடனை தன்னிடம் அழைத்து, இன்றிலிருந்து நானும் உன்னுடன் பிச்சை எடுக்க வருகிறேன் என்றார். அவர்கள் இருவரும் பிச்சை எடுக்க செல்லும் பொழுது அந்த சீடன் குருவிடம், வேண்டாம், குருதேவா, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? என்னால் தனியாக சரியாக பிச்சை எடுக்க முடியும் என்று மறுத்தான். குரு சீடனிடம், பரவாயில்லை, நீ தனியாகவே பிச்சை எடுக்க செல் என்றார். அதனால் அவன் உடனடியாக பிச்சை எடுக்க புறப்பட்டான். அவனை காண அனைவரும் அவனை பின்தொடரத் தொடங்கினர். சிறிது தூரம் சென்ற பிறகு குரு தனது சீடன் ஒரு குற்றவாளி போல ஒரு பையனுடன் ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டே ரகசியமாக எதையோ பார்ப்பதை கண்டார். குருவும் சென்று தன்னுடைய சீடனுக்கு பின்னால் நின்றார். தன்னுடைய சீடன் ஒரு குற்றவாளியைப் போல ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு என்ன பார்க்கிறான் என்பதை பார்க்க விரும்பினார். குரு பார்த்தபோது தனது சீடன் ஒரு மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கும் பெண்களை பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது குரு சீடனிடம் என்ன பார்க்கிறாய் என்று கேட்டார். தனது குருவின் குரலை கேட்டதும் அவன் பயந்து வியர்த்துப் போனான். ஒரு திருடனை திருடும்போது பிடித்தது போல அவன் நடுங்கினான். அவனுடைய நிலை மோசமாகிவிட்டது. அவனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அந்த சீடனுடன் இருந்த இன்னொருவன் அங்கிருந்து ஓடிவிட்டான். அவனுடைய வாயிலிருந்து சில உடைந்த வார்த்தைகள் மட்டுமே வந்தன. அவனால் தனது குருவுடன் கண் தொடர்பு கூட ஏற்படுத்த முடியவில்லை. குரு தனது சீடனை பார்த்து, என் சீடன் பயமற்றவன், அவனுக்கு எதற்கும் பயமில்லை. ஆனால் நீ பயத்தில் நடுங்குகிறாயே என்றார். சீடன் குருவிடம், மன்னித்து விடுங்கள் குருதேவா, இது என் தவறு இல்லை. அந்த பையன்தான் என்னை மயக்கினான். ஆனால் நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன், இன்றைக்கு பிறகு நான் மீண்டும் இதை ஒருபோதும் செய்ய மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். குரு சீடனிடம், பரவாயில்லை, ஆனால் நீ ஒரு விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும். நாம் எந்த சகவாசத்தில் இருக்கிறோமோ அதே போன்ற முடிவுகளையே நாம் பெறுகிறோம். நாம் கொண்டிருக்கும் சகவாசத்தின் எண்ணங்கள் நமக்குள்ளே நுழைகின்றன. அதனால்தான் நல்ல சகவாசத்தில் இரு, அப்போதுதான் நல்ல எண்ணங்கள் உனக்குள் நுழையும் என்றார். சீடன் ஆசிரமத்திற்கு திரும்பினான். மீண்டும் ஆசிரமத்தின் வேலையில் கவனம் செலுத்தத் தொடங்கினான். அவன் அந்த பழைய வழியை விட்டுவிட்டு வேறொரு பாதையில் செல்லத் தொடங்கினான். அவன் கவனமாக தனது வேலையை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் மெல்ல மெல்ல அவனுக்குள் கோபம் தலை தூக்கியது. பிறகு மற்ற சீடர்கள் மீது கோபப்படத் தொடங்கினான். அமைதியற்றவனாக நான். இப்பொழுது அவன் சரியான நேரத்தில் உணவு கூட உண்பதில்லை. மிக குறைவாகவே சாப்பிட்டான். ஒரு நாள் இரவு குரு சீடனிடம் வந்து, இத்தனை முறை நீ உன்னுடைய வாக்குறுதியை மீறியதை நான் கேட்கிறேன் என்றார்.
சீடன் தன் குருவின் காலடியில் விழுந்து அழத் தொடங்கினான். அழுது கொண்டே குருவிடம், குருதேவா, நான் பலமுறை என் வாக்குறுதியை மீறிவிட்டேன். ஒவ்வொரு முறையும் நான் வாக்குறுதி அளித்து அதை கைவிடுகிறேன். என் மனம் என் கட்டுப்பாட்டில் இல்லை. என் மனதிலிருந்து அனைத்து கெட்ட எண்ணங்களையும் அகற்ற நான் கடுமையாக முயற்சி செய்கிறேன். ஆனால் என்னால் முடியவில்லை. அப்போது குரு சீடனிடம் என்னுடன் வா என்றார். குரு சீடனை ஆசிரமத்தின் தோட்டத்திற்கு அழைத்து சென்று, பார், இங்கே ஒரு வடிகால் இருக்கிறது. அதன் வழியாக ஆற்று நீர் இந்த தாவரங்களுக்கு வருகிறது. இந்த தண்ணீரின் ஓட்டம் சீரான வேகத்தில் செல்கிறது. இந்த தண்ணீரின் ஓட்டத்தை உன்னால் நிறுத்த முடியுமா என்று கேட்டார். சீடன், ஆம் குருதேவா, என்னால் இந்த ஓட்டத்தை நிறுத்த முடியும் என்றான். பிறகு சீடன் மண்ணை எடுத்து அந்த வடிகாலில் வைத்தான். தண்ணீர் சிறிது நேரம் நின்றது. பிறகு சிறிது நேரம் கழித்து தண்ணீர் மண்ணின் மேல் வழியத் தொடங்கியது. குரு சீடனிடம், இது என்ன தண்ணீர் நிற்கவில்லையே என்றார். மீண்டும் சீடன் சில கூழாங்கற்களை எடுத்து அந்த வடிகாலில் வைத்தான். தண்ணீர் சிறிது நேரம் நின்றது. ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த கூழாங்கற்களின் மேல் தண்ணீர் வந்தது. பிறகு குரு, சீடனே, என்னாயிற்று? தண்ணீர் மீண்டும் ஓடத் தொடங்கிவிட்டதே. நீ அதை நிறுத்துவதாக சொன்னாயே, நாம் ஒரு வேலையை நிறுத்த விரும்பினால் அதை நம்மால் நிறுத்த முடியாதா என்று கேட்டார். சீடன், பரவாயில்லை குருதேவா, இந்த தண்ணீரை நான் நிறுத்துவேன். தண்ணீரை நிறுத்தி உனக்கு காட்டுவேன் என்றான். சீடன் மீண்டும் ஒரு பெரிய கல்லை எடுத்து வடிகாலில் வைத்தான். தண்ணீர் நின்றது. பிறகு அவன் குருவிடம், பாருங்கள் குருதேவா, தண்ணீரை நிறுத்துவேன் என்று சொன்னேன். அதை உங்களுக்கு காட்டினேன். நான் உங்கள் வார்த்தைகளை காப்பாற்றிவிட்டேன் என்றான். குரு புன்னகைத்து, சரி, கவனமாகப் பார், தண்ணீர் நின்றுவிட்டதா? அது பின்னால் வடிகாலை உடைத்துக் கொண்டு வெளியே வந்து பக்கவாட்டில் ஓடுகிறது. மேலும் இந்த கல்லுக்கு முன்னாலும் வந்துவிட்டது. இந்த தண்ணீர் தன் பாதையை மாற்றிக்கொண்டு மீண்டும் முன்னேறுகிறது என்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு அதே விஷயம் நடந்தது. பிறகு குரு சீடனிடம், உனக்கும் இதுதான் நடக்கிறது. நீ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறாய். மிகப்பெரிய முயற்சிகளை செய்கிறாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் உன் முயற்சிகள் தோல்வி அடைகின்றன. அது எப்போதும் உடைந்து போகும். நீ எவ்வளவு பெரிய கல்லை வைத்தாலும் தண்ணீர் தனக்கு ஒரு வழியை உருவாக்கும் என்று விளக்கினார். இதையெல்லாம் பார்த்த சீடன் குருவிடம், குருதேவா, கெட்ட எண்ணங்களில் இருந்தும் என் மனதில் உள்ள இதிலிருந்தும் நான் வெளியே வர வழி இல்லையா என்று கேட்டான். அவன் இவ்வாறு கேட்டதும் குரு சீடனே ஒரு நதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்துதான் தோட்டத்தில் தண்ணீர் சென்றது.
குரு சீடனிடம், இந்த நதியிலிருந்துதான் தண்ணீர் செல்கிறது. தோட்டத்தில் தண்ணீர் செல்லும் வழியை நாம் இங்கிருந்து மூடினால் நம்மால் தண்ணீரை நிறுத்த முடியாதா என்று கேட்டார். சீடன், ஆம் குருதேவா, அது கண்டிப்பாக நடக்கும். நான் இங்கிருந்து இந்த தண்ணீரை நிறுத்தினால் தண்ணீர் முன்னே உள்ள வடிகாலுக்கு செல்லாது. பிறகு தோட்டத்திற்கு தண்ணீர் போகாது. பிறகு சீடன் பெரும் முயற்சியுடன் கற்களையும் மண்ணையும் வைத்து நதிக்கு செல்லும் வழியை மூடினான். குருவிடம், குருதேவா, நான் தண்ணீரை நிறுத்திவிட்டேன். இப்போது இந்த தண்ணீர் தோட்டத்திற்கு போகாது என்றான். அப்போது குரு சீடனிடம், தோட்டத்திற்கு தண்ணீர் போகவில்லை என்றால் மரங்களும் செடிகளும் எங்கிருந்து தண்ணீர் பெறும்? அந்த மரங்களுக்கும் செடிகளுக்கும் தண்ணீர் தேவைப்படும். அந்த தாவரங்களில் தினமும் தண்ணீர் தேவைப்படும். சில மரங்களும் செடிகளும் உள்ளன. அவை வாடி வதங்கிவிடும். அவற்றுக்கு என்ன ஆகும்? நாம் தண்ணீரை திறக்க வேண்டியிருக்கும் என்றார். சீடன் குருவின் பேச்சை கேட்ட பிறகு நதியிலிருந்து செல்லும் தண்ணீருக்கான வழியை மீண்டும் திறந்தான். பிறகு குரு சீடனிடம், நாம் இந்த நதியின் முழு தண்ணீரையும் தோட்டத்தை நோக்கி திருப்பினால் என்ன ஆகும் என்று கேட்டார். சீடன், குருதேவா, அங்குள்ள அனைத்து மரங்களும் செடிகளும் அழிந்துவிடும். அந்த வடிகால்கள் அழிந்து அங்கு எதுவும் மிஞ்சாது. அப்போது குரு சிரித்து கொண்டே, நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். நாம் எதையும் தடுக்க தேவையில்லை. நாம் எப்போதும் சமநிலையை பேண வேண்டும். தண்ணீர் குறைவாக இருந்தாலும் செடிகள் அழிந்துவிடும். தண்ணீர் அதிகமாக இருந்தாலும் செடிகள் அழிந்துவிடும். நம் வாழ்க்கை சமநிலையில் மட்டுமே இயங்குகிறது என்றார். குரு சீடனிடம், உன்னை பற்றி நீ நினைக்கக்கூடாது என்று நான் உன்னிடம் சொன்னால் உன் மனதில் முதலில் யாருடைய படம் வரும் என்று கேட்டார். சீடன், குருதேவா, என் மனதில் முதலில் மாம்பழத்தின் படம்தான் வரும் என்றான். குரு, கெட்ட எண்ணங்களை நாம் பலவந்தமாக நிறுத்த முயற்சிக்கும் போது அவை அதிக பலத்துடன் நம்முள் நுழைந்து எழுகின்றன. எனவே நாம் அவற்றை ஒருபோதும் அடக்க முயற்சி செய்யக்கூடாது என்றார். பிறகு குரு சீடனிடம், மோசமானவர்களின் சகவாசத்தால் நம்முள் கெட்ட எண்ணங்கள் வருகின்றன. சில நேரங்களில் நமக்குள்ளே காம உணர்வு இருக்காது. ஆனால் சில பாலியல் எண்ணம் கொண்டவர்களுடன் வாழ்வதால் அது நம்மீது ஆதிக்கம் செலுத்துகிறது என்றார். சீடன், குருதேவா, நீங்கள் சொல்வது சரிதான். நான் எனது இலக்கிலிருந்து விலகிவிட்டேன் என்றான். பிறகு அந்த சீடன் இரவில் மிகவும் நிம்மதியாக தூங்கினான். காலையில் தனது வேலையை முழு மனதுடன் செய்தான். பிறகு காலையில் பிச்சை எடுக்க சென்றான். அங்கு அந்த பையன் இன்னும் மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டு அந்த பெண்களை பார்த்துக் கொண்டிருந்தான்.
அந்த சீடன் அந்த பெண்கள் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்த நதிக்கு சென்றான். அவன் அந்த பெண்களிடம் தண்ணீர் கேட்டான். அந்த பெண்களில் ஒருத்தி அவனுக்கு தண்ணீர் கொடுத்தாள். அந்த சந்நியாசி சீடனின் கால்களை தொட்டு வணங்கினாள். சீடன் அவளை வாழ்த்தி நன்றாக இரு என்றான். சீடனின் மனதில் ஒரு நேர்மறை ஆற்றல் ஏற்பட்டது. அவனுடைய முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. தான் இழந்த ஒன்றை மீண்டும் பெற்றது போல உணர்ந்தான். அவன் தனது வழியில் திரும்பி செல்லத் தொடங்கினான். அப்போது மரத்திற்கு பின்னால் ஒளிந்திருந்த அந்த பையன் பின்னாலிருந்து வந்தான். அவன் சீடனிடம், என்ன விஷயம்? இன்று நீ உன்னிப்பாக பார்த்துவிட்டாய், என்னை விட முன்னேறிவிட்டாய் என்றான். அதற்கு சீடன், நாம் எப்போதும் மற்றவர்களை பார்ப்பதில் மும்முரமாக இருக்கிறோம். நம்மை நாமே பார்க்க முடிவதில்லை. இந்த மரத்திற்கு பின்னால் நீ எவ்வளவு காலம் ஒளிந்து கொண்டிருப்பாய்? உனக்கு ஒரு பெண்ணை பிடித்திருந்தால் அவளிடம் சொல். அவளுக்கும் உன்னை பிடித்திருந்தால் திருமணம் செய்து கொள். அதற்கு முன் நீ ஏதோ வாகு உன்னை அறிந்து கொள். உன் நேரத்தை இப்படி வீணாக்காதே என்றான். பிறகு அந்த பையன் அந்த சீடனை தினமும் சந்திக்கத் தொடங்கினான். அந்த பையன் நதிக்கு செல்வதை கைவிட்டான். பிறகு அந்த பையன் தனது வாழ்க்கையில் ஏதோ ஒன்றாக மாறுவதற்கு போராடத் தொடங்கினான். அப்போது நீங்கள் பார்த்தீர்கள் சகவாசத்தின் விளைவு என்னவென்று. உங்கள் சகவாசத்தை மாற்றுங்கள், உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். புத்தர் அந்த மனிதனிடம், உன் எல்லா கேள்விகளுக்கும் உனக்கு விடை கிடைத்ததா என்று கேட்டார். அந்த மனிதன், ஹாம் மகாத்மாஜி, மிக்க நன்றி என்றான். பிறகு கௌதம புத்தர் அந்த மனிதனிடம், உன் மனதில் கெட்ட எண்ணங்கள் வரும்போது குற்ற உணர்வு கொள்ளாதே. இதுதான் இந்த உடலின் இயல்பு. இதெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. நீ நினைத்து சபதம் செய்வதால் மட்டும் இது உடைந்து போகாது. ஆனால் உன்னிடம் அந்த சக்தி இருக்கிறது. அந்த ஆற்றலை நீ சமநிலையில் பயன்படுத்த வேண்டும். நீ ஒரு உயிராற்றல், எதையும் அனுபவிக்க நீ சுதந்திரமானவன், படைக்க நீ சுதந்திரமானவன். எனவே நீ உன்னை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்றார். இதை சொன்ன பிறகு கௌதம புத்தர் மௌனமானார். அந்த மனிதன் அங்கிருந்து சென்று விட்டான். எனவே நண்பர்களே, இந்த காணொளியிலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே இந்த காணொளியை முடிந்தவரை உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த காணொளியிலிருந்து ஏதாவது கற்றுக்கொள்ளட்டும். மேலும் இது போன்ற தகவல் அறிந்த காணொளிகளை பார்க்க எங்கள் சேனலுக்கு கொழுவு செய்ய மறக்காதீர்கள். நன்றி. நம்ம புத்தா.